திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூலர் அருளிய திருமந்திரத்தில் இரண்டாம் தந்திரம் லிங்க புராணம் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கிற பாடல்களில் இரண்டாவது பாடல். திரிகின்ற முப்புறம் செற்ற பிரானை அரிய என்றெண்ணி அயர்வுற வேண்டா, பரிவுடையாளர்க்கு பொய்யலன் ஈசன் பரிவொடு நின்று பரிசறிவானே. திரிகின்ற முப்புறம், அந்த வானலத்தில் மூன்று கோ கோட்டைகள், இது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். அந்த மூ மூன்று கோட்டைகளை சிவபெருமான் ஓர் அம்பால் எரித்து மூன்றையும் அழிச்சிருவாருன்னு சொல்லி பார்த்துருப்போம். அதிலே சொல்லியிருப்பார், முப்புறமாவது மும்மலகாரியம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த உயிர்களுக்கு இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை இதுதான் அழிக்கிறாரு அப்படிங்கிற கருத்தும் சொல்லப்படும். அப்படியே அந்த முப்புறத்தை அரி அழித்த பிரான் அவனை அரிய என்று எண்ணி அயர்வுற வேண்டாம். அவனை நம்மளால் பார்க்க முடியுமா, அவனை போய் நம்ம சென்று சேர முடியுமா அப்படின்னு தளர்ச்சி அடையாதீங்க. பரிவுடையாளருக்கு பொய்யலன், அவன் தான் இறைவன் மேலே அன்பு விருப்பத்தோடு நீ என்ன செஞ்சாலும் அந் அங்கே அப்படி இருக்கக்கூடிய உயிர்களுக்கு அவன் பொய்யலன், அவன் கிடப்பான், அவனை பார்க்க முடியும். அப்படி அன்பால் வழிபடக்கூடியவர்களுக்கு அவன் காட்சி கொடுப்பான். பரிவோடு நின்று பரிசு அறிவானே, அப்படி இருக்கக்கூடிய உயிர்களுடைய தன்மையை அறிஞ்சு இறைவன் அவங்களுக்கு அருள் புரிவான்கிறாரு. இது நம்ம அப்பர் பெருமான்னு சொல்லுவார், நீ சாமியை பயந்தாச்சும் வழிபாடு பண்ணு அப்படின்னு. அதாவது அஞ்சியாயிலும் அன்பு பட்டாகிலும் நெஞ்சம் வாழி நினை நின்றி உர இறைவனே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இறைவனை பயந்தாவது அன்பு செஞ்சாச்சும் எப்படியாச்சும் நீ வழிபடணும் அப்படிங்கிறாரு. இதையே திருமூலர் இன்னொரு பக்கத்தில் சொல்லுவார், யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை. நீ காசு பணம் இதை கொண்டு போய் வச்சு தான் வழிபாடு பண்ணணும், அள்ளி அள்ளி கொண்டு போய் போடணும், உண்டியில் போடணும் அப்படின்லாம் நீ நினைக்க வேணாம். ஒரு இலையை கிள்ளி உன் அன்பாட நீ இறைவனுக்கு சாத்தி வழிபாடு பண்ண, அதுவே அந்த உயிருடைய நிலையை அறிந்து இறைவன் வ அருள் புரிவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதையே நம்ம சிவஞான போதத்தில் சொல்கிறாங்க, அருக்கன் நேர் நிற்பினும் அல்இருளே காணார்க்கு. பார்க்காதவங்களுக்கு கண்ணில் பார்வை ஒளி இல்லாதவங்களுக்கு சூரியன் முன்னாடியே நின்னாலும் அது தெரியாது. இருட்கண்ணு பாசத்தாருக்கு அந்த படலம் கண்ணில் படலம் மூடி இருக்குது, அது அப்போ க தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த நமக்கு எப்படி தெரியாதுன்னு இருக்குன்னா, நமக்கு இந்த பாசங்கிற படலம் மூடிக்கிட்டு இருக்குது. அப்படி இந்த பாசத்தை நீக்கினா இறைவன் காட்சி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அருட்கண்ணால் பாசத்தை நீக்கும் பகல் அலர்த்தும் தாமரை போல நேசத்தின் தன்னுணர்ந்தார் நேர். நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஆணவம், கண்மம், மாயை இதெல்லாம் விட்டு நம்ம நீங்கும் பொழுது இறைவன் காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.